ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. nalayiradivyaprabandham முதல் ஆயிரம் 501ஆம் பாசுரம். ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 28ஆம் பாசுரம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உன்றன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உன்றன்னோடு உறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன்றன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். குறைவொன்றுமில்லாத கோவிந்தனே, உடலை வளர்க்கும் நோக்கமுடன் நாங்கள் பசுக்களின் பின்னே சென்று காட்டில் அவைகளுடன் திரிவோம். ஆயினும் அறிவு சிறிதும் இல்லாத எங்கள் இடைக்குலத்திலே நீ பிறந்து வாழ்கின்ற புண்ணியத்தினை பெற்று அதனால் உன்னோடு எமக்குள்ள உறவு நீக்குவதற்கு இயலாததாகும். அறியாத சிறுமிகளாக இருக்கும் நாங்கள் உன்னிடம் கொண்டுள்ள பக்தியினால் உன்னை சிறு சிறு பெயர்களை இட்டழைத்தோம். அது காரணமாக எங்கள் மீது சினம் கொள்ளாது பொறுத்து கொண்டு அருள் புரிந்து எங்கள் நோன்புக்கு வேண்டிய பறையை தருவாயாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம்.